السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الساعة أيان مرساها فيما أنت من ذكراها إلى ربك منتهاها إنما أنت منذر من يخشاها كأنهم يوم يرونها لم يلبثوا إلا عشية أو ضحاها. எல்லா புகழும் வல்லோனாகிய அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் தூதராய் நம்முடைய உம்மத்திற்கு வழிகாட்டியாக வந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், தோழர்கள், இறுதி நாள் வரை அவர்களுடைய உபதேசத்தை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் இறைவனின் கருணையும் கிருபையும் திருப்பொருத்தமும் என்றென்றும் உண்டாவதாக என்ற பிரார்த்தனையுடன் நம்முடைய இந்த தொடர் வகுப்பை தொடர்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் மாபெரும் கிருபையினால் இறைவன் எந்த விஷயங்களையெல்லாம் நாம் ஈமான் கொள்ள வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளானோ அப்படிப்பட்ட விஷயங்களில் முக்கியமான விஷயமாக இருக்கக்கூடிய, மறைமுகமான விஷயமாக இருக்கக்கூடிய கியாமத் நாளை பற்றி என்ன செய்கிறோம், நம்ம தொடர்ச்சியாக வந்து ஒரு சில நாட்களில் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் முதன்மையாக கியாமத் நாளின் போது ஏற்படக்கூடிய சிறிய அடையாளங்கள் என்ன என்பதை பார்த்தோம். அதில் நடந்து முடிந்த அந்த அந்த அடையாளங்களை பற்றி பார்த்தோம். நடக்க இருக்கின்ற சின்ன அடையாளங்களை பற்றி பார்த்தோம். அதில் முக்கியமாக மஹதி, இமாம் மஹதி அவர்களுடைய வருகை தொடர்பான விஷயங்களை பார்த்தோம். இவற்றையெல்லாம் பார்த்த நாம் எந்த விஷயங்கள் நடந்தால் கியாமத் வருமோ அப்படிப்பட்ட கியாமத்துடைய பெரிய அடையாளங்களை பற்றி பார்ப்பதற்கு இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் துவங்க உள்ளோம்.
கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் உலகத்திலே அல்லாஹ்வை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற ஒற்றை இலக்குடன் படைக்கப்பட்ட இந்த மனிதன் அவன் செய்யக்கூடிய வணக்கமெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ஒரு தருணம் வரும் என்றால் அது இந்த கியாமத்து நாளினுடைய பெரிய அடையாளங்கள் உதித்து விட்டால். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தன்னுடைய தோழர்கள் அவர்கள் வீட்டு வாசல் என்ன செய்யறாங்க, மறுமை நாளை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ பெருமானார் எட்டி பார்த்து சொல்றாங்க, நீங்க எல்லாம் எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு. அப்ப அந்த நபி தோழர்கள் சொல்றாங்க, யார சொல்லலாம், வர இருக்கின்ற கியாமத் நாளை பற்றி நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பத்து அடையாளங்கள் நடக்காத வரை கியாமத் நாள் என்பது வராது கூறிட்டு சொன்னாங்க. பத்து அடையாளங்களையும், முதலாவதாக தஜ்ஜால், இரண்டாவதாக அவருடன் அனுப்பப்படும் ஒரு பிராணி, மூன்றாவதாக வானத்தில் இருக்க சூரியன் வழக்கம் போல் கிழக்கு திசையில் உதித்து மேற்கில் மறையாமல் அன்று உதிக்கும் உதிக்கக்கூடிய திசையே மேற்கு திசையாக இருக்கும். நான்காவதாக வானத்திலிருந்து ஒரு புகை மூட்டம் இறங்கும். ஐந்தாவதாக தஜ்ஜாலை கொல்வதற்காக ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். ஆறாவதாக யஜூஜ் மாஜூஜ் வருவாங்க. ஏழு, எட்டு, ஒன்பது இந்த மூன்றுமே ஒரே அடையாளம் தான். பூகம்பம் ஏற்படும். மேற்கு திசையில் ஒரு பூகம்பம் ஏற்படும், கிழக்கு திசையில் ஒரு பூகம்பம் ஏற்படும், மத்திய மத்தியில் இருக்கக்கூடிய அரபு தீபகற்பத்திலே ஒரு பூகம்பம் ஏற்படும். இந்த ஒன்பதும் முடிந்து விட்டால் இறுதியாக ஒரு தீப்பிழம்பு கிளம்பும் உலகத்திலிருந்து. அந்த தீப்பிழம்பு உலக மக்கள் அனைவரையும் ஒன்றாக சேர்த்து என்ன செய்யும், ஒரு இடத்துல போய் அடைச்சிரும். அந்த இடத்துல சூர் ஊதப்பட்டு மனிதர்கள் மரணித்து பின்பு அந்த இடமே மஹ்ஷரா என்ன செய்யப்படும், மனிதர்கள் மீண்டும் எழுப்பப்படுவார் என்ற செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நம்ம ஹதீஸ் வாயிலாக பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இதில் முதலாவது நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்ன என்பதுல இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸ் தான், தஜ்ஜால் வெளிப்படுவான் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. மற்றொரு இடத்துல சொல்லியிருக்காங்க, சூரியன் மேற்கில் உதிப்பதுதான் கியாமத் நாளுடைய முதல் அடையாளம் என்பதாக சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டுலுமே வெவ்வேறு விதமா இருக்கனால ஹதீஸ் கலை வல்லுநர்கள் இதுல இருந்து ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன அப்படின்னா, தஜ்ஜால் வெளிப்படுவான் என்பது இந்த உலக ரீதியாக ஏற்படக்கூடிய அந்த அடையாளங்களில் முதலாவது ஏற்படக்கூடியது. சூரியன் மேற்கில் உதிப்பது என்பது வானத்தில் ஏற்படக்கூடிய அந்த அடையாளங்களுக்கு முதலாக நிகழக்கூடியது என்பதாக விளக்கம் கூறுகிறார்கள். அதில் முதலாவதாக நாம் எடுத்துக்கொண்டால், சூரியன் மேற்கு திசையில் உதிக்கும். நாம் எல்லாம் என்று பார்க்கிறோம், சூரியன் நமக்கு எந்த சைடு உதிக்குது? இன்னைக்கு கிழக்கு சைடு உதிக்குது. கிழக்கு பக்கம் உதித்து கொஞ்சம் கொஞ்சமா ப-, பன்னெண்டு மணிக்கிட்ட உச்சி வானத்துக்கு வந்து ஒரு ஆறு மணிக்கிட்ட என்ன செய்யும், மேற்கு சைடு மறையும். அப்ப மேற்கு சைடு மறைகிறதுனால நம் காபத்துல்லாவை நோக்கி தொழக்கூடிய நாம் மேற்கு திசை என்ன செய்வோம், நோக்கி தொழு தொழு நாம் தொழுகை ஈடுபடு ஈடுபடுவோம். அப்ப அந்த சூரியன் வழக்கத்துக்கு மாற்றமா மேற்கு திசையில் உதித்தால் என்ன ஆகும்? ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய அறிவுள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய குழப்பத்திலே ம-, மனிதன் ஆழ்ந்து விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், சூரியன் என்பது கியாமத் நாள் வரும் பொழுது மேற்கு திசையில் உதிக்கும். அப்படி உதிக்கக்கூடிய அந்த சூரியனை சிறுவரிலிருந்து பெரிய வயது வரை அனைத்து மனிதர்களும் கண் க-, க-, தங்களுடைய கண்களால் தெளிவாக பார்ப்பார்கள் சூரியன் மேற்கு திசையில் உதிப்பதை. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சலாசுன், மூன்று விஷயங்கள் இருக்கு. இதா ஹரஜின, அந்த மூன்று விஷயம் வெளிப்பட்டுருச்சுன்னா, லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா லம் தகுன் ஆமனத் மின் கபுல், ஒரு மனிதனுடைய ஈமான் இந்த உலகத்திலே பலனளிக்காது. அவ் கசபத் ஃபி ஈமானிஹா ஹைரா, இல்ல ஒரு மனிதன் ஈமான் கொண்டிருக்கான் ஆனா எந்த நன்மையும் செய்யல, அப்படிப்பட்ட மனிதனுக்கும் அப்-, அந்த நாள் பலனளிக்காது. மூன்று விஷயம் என்ன என்ன என்னென்ன அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரிசையா சொல்றாங்க. அதுல முதல் விஷயம் துலு ஷம்சி மின் மகரிபிஹா, சூரியன் அதோட மேற்கு திசையில் உதிக்கும். எப்போ அந்த மாதிரி சூரியன் மேற்கு திசையில் உதிக்குதோ அதை பார்த்த மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இஸ்லாம் மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம், இஸ்லாம் மார்க்கம் எல்லாத்தையும் மிகைத்து விட்டது. இன்று அவர்களுடைய கூற்றுப்படி, இன்று இஸ்லாத்தினுடைய கூற்றுப்படி சூரியன் மேற்கு திசையில் உதித்து விட்டது என்பதாக ஈமான் கொள்ளாத மக்கள்லாம் அதை பார்த்து ஈமான் கொள்வாங்க. அப்ப ஈமான் கொண்டுட்டு நன்மை செய்யாம இருக்குவான்ல, அப்படிப்பட்ட மனிதனுடைய ஈமான்லாம் அதிகரிக்கும். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். சூரியன் எப்பொழுது மேற்கு திசையில் உதிக்கிறதோ பாவ மன்னிப்பினுடைய வாசலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூடி வைத்து விடுவான். நாமெல்லாம் இன்று ர-, ரமதானுடைய மாதத்தில் இருக்கிறோம். அப்ப ரமதானுடைய மாதத்திலே பாவ மன்னிப்பை கேட்க சொல்லி வலியுறுத்தக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்பொழுது சூரியன் மேற்கில் உதிக்குமோ கியாமத் நாள் பொழுது பாவ மன்னிப்பினுடைய வாசல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூடி வைத்து விடுவான். இரண்டாவது சொன்னாங்க, தஜ்ஜால். தஜ்ஜால் எப்போது வெளிப்படுகிறானோ அப்பொழுது ஒரு மனிதனுடைய ஈமான் என்பது பலனளிக்காது. புதுசா தஜ்ஜாலை பார்த்தோன்னே இஸ்லாத்துக்கு வருவான் தெரியுமா, அப்படிப்பட்ட நபர்களோட ஈமான்லாம் பலனளிக்காது. மூன்றாவது ஒத்தாபத்துல் அர்ல், பூமியிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு பிராணி. அந்த பிராணி வெளியே வந்து விட்டாலும் ஒரு மனிதன் அதை பார்த்த புதுசா ஈமான் கொண்டான் அப்படின்னா அந்த மனிதனோட ஈமான்லாம் பலிக்காது. இல்ல ஒரு மனிதன் ஈமான் கொண்டிருக்கான், நன்மையே செய்யல இது வரைக்கும், அப்ப அப்படிப்பட்ட ம-, ஈமானோட ம-, மனிதனுடைய ஈமானும் பலிக்காது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொன்ன அந்த வசனத்தை எடுத்துக்காட்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம்.
அப்போ அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். சூரியன் மேற்கில் உதிப்பதற்கு முன்பதாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு கால் நம்ம இந்த உலகத்துல உயிரோடு அன்னை வரைக்கும் வாழ்ந்தா நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், நம்ம பாவம் இல்லாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை கியாமத் நாளில் சந்திக்க முடியும். அப்படி சூரியன் மேற்கில் உதித்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பாவ மன்னிப்பின் வாசல்களை மூடி விடுவதாக நமக்கு நபிமொழிகளின் வாயிலாக தெரிய வருகிறது. அப்போ ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை நம்பவே மாட்டான் எப்பயுமே. அதுக்கான நிர்பந்தமான சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலை எப்போ வருதோ அப்பதான் ஒரு மனுஷன் என்ன செய்வான், ஒரு விஷயத்தை வந்து உறுதியா நம்புவான். உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டால் ஃபிரௌன், மூசா நபி, அவனுக்கு எதிராக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான அத்தாட்சிகளை கொடுத்தான். ஒன்பது, யாராலும் பண்ண முடியாத ஒன்பது அத்தாட்சிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கி ஃபிரௌனுக்கு தாவா செய்வதற்காக அனுப்பி வைத்தான். அதில் பாம்பை தூக்கி, தடியை தூக்கி போட்டால் பாம்பாக மாறுவது. உலகத்துல யாருக்கா மாறி இருக்கா அந்த மாதிரி? தெரிஞ்சு யாருக்கா மாறி இருக்கா? யாருக்கும் மாறினதில்லை. அப்ப அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சான்றுகள், இப்படி ஒன்பது சான்றுகளை கொடுத்து அல்லாஹ் ரப் ஃபிரௌனுக்கு வழங்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதெல்லாம் கொடுத்துட்டு அவன் நிராகரிக்க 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 அவன் நல்லா விட்டுட்டான். அல்லாஹ் விட்டுட்டு இறுதியா ஒரு நாள் என்ன செஞ்சான், அந்த ஃபிரௌனுடைய கதையை முடிப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துகிறான். இப்ப நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை நம்பிக்கை கொண்ட மக்களையும் ஃபிரௌன் துரத்தி கொண்டு வருகிறான். இப்ப கடலுக்கு முன்னாடி நிக்கிறப்போ முன்னாடி கடலு, பின்னாடி ஃபிரௌனுடைய படைகள். இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பின்னாடி இந்த படையெல்லாம் கதறாங்க, மூசாவே உன்னை நம்பி வந்ததுக்கு இப்படி நிப்பாட்டிட்டே வந்து, உன்னை நம்பி வந்ததுக்கு உன்னால என்ன செய்ய முடியும் செஞ்சுட்டேன்னு சொல்லுவோம் தெரியுமா நம்ம. அந்த மாதிரி உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன பண்ண முடியும் பண்ணிட்டியே, முன்னாடி கடலு பின்னாடி ஃபிரௌனு, என்ன பண்ண முடியும் அப்படின்றப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே வஹி இறக்குகிறான். கடல் இரண்டாக பிளக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் தாண்டி போறாங்க. ஃபிரௌன் என்ன செய்யறான், அந்த பாதையை பின்பற்றி அவனும் கடலுக்குள்ள இறங்குறான். கடல் மூடிருச்சு. அப்ப தெரியுது ஃபிரௌனுக்கு, அப்ப தெரியுது ஃபிரௌனுக்கு, நாம் தான் பொய், நாம் தான் தவறிழைத்து விட்டோம், நாம் தான் பொய்யனாக இருந்து விட்டோம். மூசாவை கடல் காப்பாற்றியது, யாருக்கும் நடக்காத அற்புதம் மூசாவுக்கு நடந்து விட்டது, கடல் பிளந்தது. ஆனா நமக்கு என்ன செஞ்சிருச்சு, கடல் வந்து பிளக்கல, கடல் மூடிருச்சு. அப்போ மூசாவோட இறைவன் தான் உண்மையான இறைவன், ஆமந்து பிரப்பி மூசா அப்படின்னு ஃபிரௌன் சொல்றப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய ஈமானை ஏற்றுக்கொள்ளவில்லை. மலக்குமார்கள் தொண்டைகள் ஃபிரௌனுடைய தொண்டையிலே களிமண்ணை வைத்து அடைத்தார்கள் என்ற செய்தி பார்க்கிறோம் நம்ம. அப்போ ஒரு மனிதன் தெளிவான அத்தாட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஈமான் கொள்வான் அப்படின்னா அப்படிப்பட்ட ஈமானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்போ சூரியன் வந்து மேற்குல உதிச்சிருச்சுன்னா அப்ப தெளிவான அத்தாட்சி இது. அப்ப இதுக்கப்புறம் ஒரு மனிதனுடைய ஈமான் என்பது பலனளிக்காது. அதே போல நபிமொழிகள் வரக்கூடிய ஒரு செய்தி, பெருமானார் சொல்றாங்க, லா தகுமு ஸாஅத்து ஹத்தா தத்லு ஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கில் உதிக்காத வரை கியாமத் நாளும் நிகழாது. ஃபைதா தலஅத், ஒரு கால் சூரியன் வந்து மேற்கில் உதித்தால் ஃபர்ஆஹன் நாசு ஆமனு அஜ்மஊன், இப்ப மக்கள்லாம் அதை பார்த்து கூட்டம் கூட்டமா ஈமான் கொள்வாங்க. அப்போ பெருமா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கியாமத் அப்போ எவ்வளவு சீக்கிரமா நடக்கும் அப்படின்ற பெருமாள் சொல்றாங்க. ஒ தக்குமன்ன சாத்து வகது நசரர் ரஜுலானி சௌபஹுமா பைனஹுமா ஃபலா யத பாஅனா ஃபலா யத பாயானிஹி வலா யத தாவியானிஹி. அப்போ ரெண்டு மனிதர்கள் வியாபாரம் பண்றதுக்காக துணியை விரிச்சு வைப்பாங்களா? நம்ம ஜவுளி கடையில பார்த்திருப்போம், துணியை விரிச்சு வியாபாரம் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி துணியை விரிச்சு வியாபாரம் பண்றப்போ துணியை ஒரு மனிதர் விரிச்சிருப்பாரு, பேரம் பேசிட்டு இருப்பாங்க, பேசியே முடிச்சிருக்க மாட்டாங்க, அதுக்குள்ள கியாமத்தால் நிகழ்ந்து விடும் சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, ஒரு மனிதன் ஒட்டகத்துல இருந்து பாலை கறப்பான், பாலை கறந்துட்டு வீட்டுக்கு வருவான், வீட்டுக்கு வந்து அந்த பாலை குடிக்கலாம் அப்படின்னு நினைப்பான். அந்த நிமிடத்துக்கும் அவன் வாயில வைப்பான்ல, கொண்டு போவான் தெரியுமா? இப்போ கையில வச்சிருக்க ஒரு கோப்பையில உள்ள பாலை வந்து வாயில கொண்டு போய் குடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு பத்து செகண்ட் ஆகுமா, அஞ்சு செகண்ட் ஆகுமா? அப்ப அதுக்குள்ள என்ன செஞ்சிடும், டக்குன்னு கியாமத் நாள் நிகழ்ந்து விடும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூன்றாவது, ஒரு மனிதன் இருப்பான், அவன் ஒட்டகத்துடைய தொட்டியை வந்து பூசிட்டு இருப்பான். அப்ப அவன் பூசி முடிச்சிட்டு அந்த தொட்டிக்குள்ள தண்ணியை கூட விட்டுருக்க மாட்டான், அதுக்குள்ள கியாமத் சம்பவித்து விடும். இறுதியா சொல்றாங்க, ஒரு மனுஷன் சாப்பிட்றதுக்காக கையில இருந்து என்ன செய்வான், சாப்பாடு எடுப்பான், அதை அவன் வாய்க்கிட்ட கொண்டு போறதுக்கு முன்னாலே கியாமத் கியாமத் வந்துடும், கியாமத் நிகழ்ந்து விடும் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு விரைவாக கியாமத் நாளுடைய அந்த நிகழ்வுகள் இருக்கு இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்கிறோம். அதே போல சகோதரர்களே, சூரியன், இப்ப சூரியன் வந்து தினமும் என்ன செய்யும் அப்படின்றத ரசூலுல்லாஹி சொல்றாங்க. சூரியன் ஒவ்வொரு முறை மறையும் பொழுதும் நேராக அல்லாஹ்வுடைய அரசுக்கு கீழ் சென்று சூரியன் சஜிதா செய்யும். அந்த சூரியனை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், நீ சென்று உன்னுடைய பணியை துவங்கு என்பதாக. அப்ப திருப்பி சூரியன் என்ன செய்யும், அடுத்த நாள் வந்து கிழக்கு பக்கம் உதிச்சு வந்து என்ன செய்யும், அது வந்து அது வழக்கமா வந்து திருப்பி ம மறைய போகும், மேற்கு சைட்ல மறைஞ்சு போகும்போது அல்லாஹ்வுடைய அரசுல போய் சஜிதா செய்கிறதாக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கும்போது ஒரு முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனிடம் கட்டளையிடுவான், நீ என்ன செய்ய, இன்னைக்கு போய் மேற்கு திசையில் உதி என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுவான். அந்த கட்டளை ஏற்றுக்கொண்டு சூரியனும் அன்று மேற்கு திசையில் என்ன செய்யும், உதிக்கும் என்பதாக பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நபிமொழி மூலியமாக செய்திகளை அறிவிக்கிறார்கள். அப்போ அப்துல்லா பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு அறிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வானத்துல சூரியன் மேற்கில் உதிக்கும், பூமியிலிருந்து ஒரு பிராணி என்ன செய்யும், சூரியன் உதிச்ச அந்த நண்பகல்ல வந்து பூமியிலிருந்து ஒரு பிராணி, பேசக்கூடிய ஒரு பிராணி என்ன செய்யும், வெளிப்படும். அந்த பிராணி வெளிப்படும், சூரியன் ஃபர்ஸ்ட் உதிக்கும், பிராணி செகண்ட் வரும். இல்லாட்டி பிராணி ஃபர்ஸ்ட் வரும், அந்த பிராணி ஃபர்ஸ்ட் வரும், சூரியன் இரண்டாவது உதிக்கும். இந்த ரெண்டுமே என்ன செய்யும், ஒண்ணு வந்துருச்சுன்னா சீக்கிரமா அடுத்தது வந்துடும், இந்த ரெண்டுமே வந்துருச்சுன்னா அடுத்தடுத்த அடையாளங்கள் சீக்கிரம் சீக்கிரமா வந்துட்டே இருக்கணும் என்பதாக அப்துல்லா பின் அம்ர் அலி அவர்கள் பெருமானார் நடந்த செய்தி என்ன செய்றாங்க, நமக்கு வந்து அறிவிக்கிறார்கள்.
அப்போ ஒரு மனிதனுடைய நல்ல அமல்கள், மறுமையில ஒரு மனிதனை வெற்றி பெற செய்யக்கூடிய அந்த நல்ல அமல்கள் முடிந்து போகக்கூடிய தருணங்கள் என்பது ஒரு சில தருணங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று சூரியன் மேற்கில் உதிப்பது, இரண்டாவது வானத்திலிருந்து புகை மண்டலம் இறங்குவது, மூன்றாவது அந்த பேசக்கூடிய பிராணி, பிறகு ஒரு மனிதனுடைய மௌத்து, ஒரு மனிதனுக்கு இயல்பாக ஏற்படக்கூடிய மரணம், அதே போல தஜ்ஜால், இறுதியாக கியாமத் நாள். பொதுவாக எல்லா மனிதர்கள் அழிக்கக்கூடிய அந்த கியாமத் நாள் இருக்கிறதே, இதுல ஏதாவது ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்து விட்டால் கூட அதுக்கப்புறம் அவனால் என்ன செய்ய முடியாது, அமல்களை செய்ய முடியாது, நற்காரியங்களை செய்ய முடியாது. அப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறப்ப என்ன செய்யணும், நம்ம சீக்கிரம் சீக்கிரமா வந்து நம்மளை இயன்ற வரைக்கும் நல்ல அமல்களை செய்து கொள்ள வேண்டும். இதுதான் சூரியன் மேற்கில் உதிப்பது தொடர்பான அந்த செய்திகள். இது ஒரு ஒரு அடையாளம், கியாமத்தினுடைய முக்கியமான பெரிய அடையாளங்களில் ஒன்று. இரண்டாவது, பேசக்கூடிய பிராணி அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு மிருகத்தை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துக்கு அனுப்புவான். இது வந்து கியாமத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பெரிய அடையாளங்களில் ஒன்றாக இருக்கின்றது. சூரத்து நம்மளிலே எண்பத்தி இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வைதா வகால் கவுல் அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாபத்தம் மினல் அர்லி துகல்லிமுஹும் அன்னன் நாஸ கானு பி ஆயாத்தினா லா யுகினூன். நம்முடைய விஷயங்கள் மனிதர்கள் மீது தெளிவாக்கப்பட்டு விட்டால் நம்ம என்ன செய்வோம், பூமியிலிருந்து பேசக்கூடிய பிராணி ஒன்றை வெளிப்படுத்துவோம். அந்த பிராணி வெளியாயிருச்சுன்னா அந்த பிராணி என்ன செய்யுமா, அன்னன்னாச கானுபி ஆயாத்தினால் ஆயுக்கினோன். நம்முடைய வசனங்கள் மீது யார் யாரெல்லாம் நம்பிக்கை கொள்ளவில்லையோ, நம்முடைய வசனங்களை யார் யாரெல்லாம் பொய்ப்பித்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் அந்த மிருகம் என்ன செய்யும், கை காட்டி சொல்லும், எப்பா நீ அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுத்திருக்க, நீ வந்து இறைவனுடைய கட்டளை கட்டளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஒவ்வொரு மனிதனை பார்த்து அந்த மிருகம் சொல்லும் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் சொல்கிறான். ஆனால் அந்த மிருகம் எப்படி இருக்கும், என்ன தோற்றத்தில் இருக்கும் என்பது போல செய்தியெல்லாம் ஹதீஸில் என்ன செய்யப்படல, பெறப்படவில்லை. ஒரு சில திருமறை விரிவுரை விரிவுரையாளர்கள் மட்டும் இதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சில விளக்கங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த மிருகம் வந்து முகம் காளை மாடு மாதிரி இருக்கும், அதற்கு வந்து மிருகங்கள் இருப்பது போல வால் இருக்கும், கொம்பு இருக்கும் போன்ற விளக்கங்கள்லாம் சொல்றாங்க. ஆனால் நபிமொழிகளில் அப்படி எந்த ஒரு விஷயமும் காணப்படவில்லை. அந்த மிருகம் எங்கிருந்து வெளிப்படும் அந்த விஷயத்திலும் ஒரு சில கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றன. ஒரு சிலர் கூறுகின்றனர் அது சஃபா மலையிலிருந்து வெளிப்படும் என்பதாக, மற்றவர்கள் கூறுகின்றனர் அது காபத்துல்லாவுடைய கீழ்ப்பகுதியிலிருந்து உருவாகும் என்பதாக. இன்னொரு கருத்து இருக்கிறது, அந்த மிருகம் பாலைவனத்திலிருந்து உருவாகி வரும் என்பதாக சொன்னார்கள். அப்போ அந்த மிருகத்துடைய பண்பு என்ன அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல்ல சொன்ன மாதிரி அந்த மிருகம் பேசக்கூடியதாக இருக்கும், அந்த மிருகம் பேசக்கூடிய மிருகமாக இருக்கும். இரண்டாவது, மனிதர்களை யார் யாரெல்லாம் நல்ல மனிதன், யார் யாரெல்லாம் தீய மனிதன், யார் யாரெல்லாம் நர்பாக்கியசாலி, யார் யாரெல்லாம் இந்த உலகத்துல கெட்டவனா வாழ்ந்திருக்கான் அப்படின்ற அந்த அந்த மிருகம் வந்து மனிதர்களை அடையாளம் இடக்கூடியதாக அந்த மிருகம் வரும். அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி ஒரு மிருகம் வெளியாகிவிட்டால் மனிதர்களுடைய மூக்குல என்ன செய்யுமா? அந்த மிருகம் வந்து அடையாளம் போடுமா. ஒவ்வொரு மனிதரோட பார்க்க அந்த மிருகம் பார்க்கக்கூடிய மனிதர்களுடைய மூக்குல எல்லாம் செய்யும், மூக்குல அடையாளம் போடும். அப்ப அதை வச்சு மக்கள் சொல்லுவாங்களாம், எப்ப அந்த ஒட்டகத்தை யார்கிட்ட போவாங்கண்ணே அப்படின்னு சொல்றப்போ மூக்குல இந்த மாதிரி அடையாளம் போட்டிருக்கும்ல அந்த மனிதன் நான் வாங்கினேன்ற மாதிரி சொல்லுமா. இன்னைக்கு நம்ம பார்ப்போம், ரோட்ல போற காப்பா அப்ப ரோட்ல மேயக்கூடிய மாடுகளுக்கு காதுல மஞ்சள் கலர்ல ஒரு டேக் மாதிரி கட்டி விட்டுருப்பாங்க. நீங்க கவனி கவனிச்சிருப்பீங்க, அதை நம்பர் நம்பரா எழுதிருக்கும் அதுல. அப்ப அந்த மாதிரி அந்த மிருகம் என்ன செய்யுமா, டேக்னா அந்த மாதிரி மூக்குல ஒரு தொங்குற ஒரு டேக்லாம் நான் கற்பனை பண்ணக்கூடாது. மூக்குல ஒரு அடையாளம் வைக்கும். அந்த அடையாளத்தை வச்சு மக்கள் சொல்லுவாங்களாம், உதாரணமா இந்த ஒட்டகத்தை யார்ட்ட வாங்கணும்னு கேட்கும்போது இந்த ஒட்டகத்தை மூக்குல இந்த மாதிரி அடையாளம் போட்ட ஒரு மனிதன்றது நான் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி அந்த மனிதன் சொல்லுவானா. அப்போ அந்த மிருகம் வந்து அப்ப இப்படிப்பட்ட அந்த நேரத்தை பத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தீமையை நோக்கி வந்து மக்கள் என்ன செய்வாங்களாம், விரைவாக ஓடக்கூடிய ஒரு காலம் அந்த காலம். பறவைகளை போல பறந்து தீமை பக்கம் போவாங்களாம். மிருகங்களை போல குணத்துல என்ன செய்வாங்க மனிதர்கள் வந்து அந்த அந்த நாட்கள்ல இருப்பாங்க. அப்போ அந்த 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 ஒரு நேரத்துல மக்கள் நன்மையை பற்றி அறியாதவர்களாக இருப்பார்கள். தீமையை விட மாட்டாங்க, எல்லா தீமையும் சரியாக செய்யக்கூடிய மக்களாக அந்த மக்கள் இருப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட அந்த நேரத்துல வந்து சைத்தான் மக்களை அழைப்பான். அழைத்து சொல்லுவானாம், என்னுடைய அந்த அழைப்புக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்களான்னு மக்களை பார்த்து கேட்பானா. இப்ப மக்கள்லாம் சைத்தானை பார்த்து கேட்பாங்க, உனக்கு என்ன நாங்க செய்யணும்னு சொல்லுன்றப்போ மனிதர்கள் வந்து சைத்தான் சொல்லுவான், மனிதர்கள் நீங்க சிலைகளை வணங்க வேண்டும் என்பதாக. இப்ப மனிதர்கள் எல்லாம் சிலைகளை வணங்குவார்கள். சிலை வழிபாட்டில் இருக்கும் பொழுது என்ன செய்யுமா, டக்குன்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூர் ஊத கட்டளையிடுவான். உடனே இந்த உலகத்துல சூர் ஊதப்படும். சூர் ஊதப்பட்டவனை முதல் முதல்ல அந்த சூற உலகத்துல யார் கேட்பா அப்படின்னா, ஒட்டகத்தினுடைய அந்த தண்ணி குடிக்கிற தொட்டியை ஒரு மனிதர் செப்பனிட்டு இருப்பாரு. அந்த மனிதர் தான் முத முதல்ல கேட்டு மயக்கப்பட்டு விழுகுவாரு. அதன் பிறகு இந்த பூமியில் அதை கேட்கக்கூடிய எல்லாரும் என்ன செய்வாங்க, மயக்கப்பட்டு விழுவாங்க. அதன் பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யமன் நாட்டில இருந்து பட்டை விட மென்மையாக இருக்கக்கூடிய ஒரு காத்து அனுப்புவான். அந்த காத்து யார் யாரோட உள்ளத்திலெல்லாம் ஈமான் இருக்கிறதோ, இல்லை யார் யாரோட உள்ளத்திலெல்லாம் கடுகளவு அணு அளவு ஈமான் இருக்கிறதோ அவர் எல்லா மக்களையும் அந்த காற்றை கைப்பற்றிக் கொள்ளும். அப்ப அந்த எல்லா நல்ல மனிதர்களும் உலகத்துல வந்து அழிந்து போனதுக்கு அப்புறம் தீமையான மக்கள் மட்டும் என்ன செய்வாங்க, இந்த உலகத்துல வந்து நிலைத்திருப்பார்கள். அப்ப அவர்கள் மீது தான் கியாமத் நாள் நிகழும் என்பதாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நபிமொழி ஒன்று நமக்கு வருகிறது. இப்போ கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்போ முதல் விஷயம் என்ன நாம் பார்த்தது, சூரியன் மேற்கு திசையில் உதிப்பது. இரண்டாவதாக பேசக்கூடிய மிருகம் வெளிப்படுவது. மூன்றாவதான விஷயத்தை நம்ம பார்த்து என்ன செஞ்சிடும், இன்னைக்கு வந்து நிறைவு செய்து கொள்வோம்.
பூகம்பம் ஏற்படும். மூன்று பூகம்பம் ஏற்படும் உலகத்துல. நம்ம முன்பே சொன்னது மாதிரி மேற்கு பகுதியில் பூகம்பம், மத்திய அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், அதே போல கிழக்கு பகுதியில் என்ன செய்யும், ஒரு பூகம்பம் வந்து உருவாகும். அப்போ மொத்தம் சேர்த்து இன்னைக்கு அஞ்சு அடையாளம் ஆச்சு. அப்போ எப்போ அந்த பூகம்பம் ஏற்படும்? பூகம்பத்தை பற்றி பொதுவாக வரக்கூடிய ஒரு செய்தி ஒன்று செய்தி நமக்கு வந்து ஹதீஸ்களில் காண கிடைக்குது. அது என்ன அப்படின்னா, பிற்காலத்தில் வரக்கூடிய ஒரு ஆட்சியாளர், ஒரு ஹலீஃபா மரணிப்பார். அவர் மரணிச்ச உடனே உடனே அந்த அந்த பகுதியில் வந்து ஒரு குழப்பம் நிகழும். அந்த குழப்பத்தை நீக்குவதற்காக மதினாவிலிருந்து குறைஷி குலத்தை சேர்ந்த ஒரு மனிதர் என்ன செய்வாரு, மக்காவை நோக்கி போவாரு. மனிதர்கள் எல்லாம் அவருக்கு அவர் விரும்பாத நிலையில் அவரிடம் பையல் செய்வாங்க. அப்ப பைய செஞ்சு மக்கள்லாம் அவர்கிட்ட சேர்ந்து சேர்ந்துட்டாங்க அப்படின்ற செய்தியை தெரிஞ்ச உடனே சாம் தேசத்திலிருந்து ஒரு படை கிளம்பி வரும். அந்த படை கிளம்பி வந்து அது பைதா என்ற இடத்தை அடையும் பொழுது அந்த படை பூமிக்கு கீழாக உள்வாங்கப்பட்டு விடும் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, நமக்கு வந்து அறிவிச்சு தராங்க. அப்ப இதெல்லாம் பூகம்பத்தினுடைய ஒரு அறிகுறிகளாக இருக்குது. அதே போல இந்த பூகம்பம் பாவிகளுக்கு தண்டனையாக வழங்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்முடைய என்னுடைய இந்த சமுதாயத்திலே பிற்காலத்தில் ஒரு கூட்டம் வரும். அந்த கூட்டம் உணவிலும் பானத்திலும் வீண் விரயம் செய்வார்கள். வீண் விரயம் செய்தது மட்டுமல்லாமல் அவர்கள் வட்டி, மது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஊறி திளைப்பார்கள். அப்ப அப்படிப்பட்ட நேரத்துல அவங்க இரவு நேரத்தில் இருக்கும் பொழுது அவங்க பகல்ல முழிச்சு பார்க்கும்போது எல்லாம் பன்றிகளாக மாற்றப்பட்டிருப்பாங்க. அப்ப அதுல ஒரு சில ஒரு சில மக்களோட வீடு இல்ல ஒரு சில கோத்திரங்களோட வீட்டை வந்து என்ன செய்யும், பூமி வந்து உள்வாங்கிக் கொள்ளும். இப்ப காலைல மனிதர்கள்லாம் அவங்கள பார்த்து சொல்லுவாங்களாம், எப்பா இன்னாரோட வீட்டை வந்து பூமி உள்வாங்கிருச்சு, இந்த இப்படிப்பட்ட இந்த கோத்திரத்தோட வீட்டையெல்லாம் பூமி உள்வாங்கிருச்சு. அவங்க முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்கள் மாதிரி மது அருந்திக்கிட்டு, வீணான பேச்சுக்களை ஈடுபட்டுக்கிட்டு, பட்டாடைகளை அணிஞ்சுக்கிட்டு பட்டாடைகளை அணிஞ்சு கொண்டு வட்டி வாங்கி கொண்டு ஆடலும் பாடலும் மிக்கும் நிலையில் அவங்கள வந்து இப்படிப்பட்ட தண்டனை பீடித்து கொண்டது என்பதாக அந்த மக்கள் எல்லாம் அவங்களை பார்த்து சொல்வார்களாம். அப்ப இந்த விஷயத்தை என்ன செய்யறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதே போல இறுதியாக ஒரு செய்தி ஒன்று வருகிறது. அது என்னவென்றால், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அனசே, பிற்காலத்தில் நிச்சயமாக மனிதர்கள் பல பல நாடுகளாக பிரிவார்கள். அதில் ஒரு நாடாக உருவாக்கக்கூடியது பசரா என்ற பெயரை கொண்ட நாடு. அந்த நாட்டின் பக்கம் நீ சென்றால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஓர் தரைகளை பற்றியும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய புல் தரைகளை விட்டும் அந்த அரசனுடைய அந்த வாசலை விட்டும் நான் உன்னை எச்சரிக்கிறேன். நீ அந்த பகுதியிலிருந்து தூரமா வேறு. என்ன காரணம் அப்படின்னா, நீ அந்த பகுதியில் இருந்தா அந்த பகுதி என்பது தண்டனைக்கு அதிகமாக உட்படக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அந்த பகுதிகளில் பூகம்பங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கின்றன என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த செய்தியை நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். இப்போ சகோதரர்களே, இந்த மாதிரி மிகப்பெரிய பூக பூகம்பங்கள் இந்த உலகத்தில் என்ன செய்யும்? மூன்று நிகழும். அப்படி நிகழும் பொழுது என்ன செய்யும்? கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த நிலைகள் வரும்போது கியாமத் நாள் என்பது நிகழ்ந்துவிடும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். இப்போ மொத்தம் இன்னைக்கு எத்தனை எத்தனை அடையாளங்கள் பார்த்துருக்கோம் இன்னைக்கு? ஃபர்ஸ்ட்டு சூரியன் மேற்கில் உதிப்பது, இரண்டாவது பேசக்கூடிய மிருகம் வருது, மூன்று நான்கு ஐந்து மூன்று விதமான பூகம்பங்கள் ஏற்படும் என்பதை பார்த்திருக்கிறோம் நாம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே மற்ற ஐந்து அடையாளங்களை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். வல்ல ரஹ்மான் நமக்கு எந்தெந்த விஷயங்களை விட்டுலாம் எச்சரிக்கிறானோ அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் தவிர்த்து வாழ்வதற்கும், எந்தெந்த விஷயங்களை செய்ய செய்ய சொல்லி ஏவுகிறானோ அப்படிப்பட்ட விஷயங்களை நாம் செய்வதற்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அருள் புரிவானாக என்ற இந்த பிரார்த்தனையுடன் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.